நகராட்சி பூங்கா எதிரில் அருணாநகர் காரைக்குடி போட்டிருக்காங்க. உங்கள் குழந்தைகளின் வானம்பாடி வரணும், வானம்பாடி கனவுகளை வசமாக்குவோம் வாருங்கள், உங்கள் குழந்தைகளின் எண்ணங்களை வண்ணங்களாக்கும் பள்ளி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இதுலதான் பிழை விட்டுருக்காங்க. இரு அப்படிங்கிறது வல்லின மெய்யெழுத்து, இக்குங்கிறது வல்லின மெய்யெழுத்து. அப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரவே கூடாது. அப்ப வல்லின மெய்யெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது, அவ்வளவுதான். அட்மிஷன் நடைபெறுகிறது. அட்மிஷன்ங்கிறது ஆங்கில சொல்லு, அதற்கு இணையான தமிழ் சொல் சேர்க்கை. இங்க எழுத்து பயிற்சின்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இதுல ஒற்றெழுத்து வரும், எழுத்து பயிற்சி இப்போ வரும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த எழுத்துங்கிறது வன்றொடர் குட்டியில வரும். வன்றொடர் குட்டியில வரத்தை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும். அப்ப எழுத்து கூட்டல் பயிற்சி, எழுத்து பயிற்சி இப்போ வரணும். ஆன பிழைகள் என்ன அப்படின்னா எழுத்து பயிற்சி, அப்புறம் ஆண்டிற்கான, அடுத்து வானம்பாடி கனவுகளை, இந்த மாதிரி மாதிரியான ஒரு சில ஒற்றுப்பிழைகளை அதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.